தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் உள்ள வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஜோதிடத்தில் வந்து 5ஆம் இடத்தை நாங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானம்னு சொல்கிறோம். 5ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருக்கும்போதோ அல்லது 5ஆம் இடம் சுபத்தன்மையோடு இருக்கும்போதோ ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஒரு திடீர் வந்து தனலாபமும் எப்பவுமே வந்து அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு கிடைக்கும். அந்த அமைப்பு இந்த வாரம் தனுசு ராசிக்கு இருக்கிறது. உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த வாரத்திலிருந்து ஒரு 45 நாட்களுக்கு ஆட்சி பெற்ற நிலைமையில ஒரு சுபத்துவமான ஒரு அமைப்பில் இருக்கிறார். இந்த அமைப்பு வந்து ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்ன்றதுனால இதுவரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து முடிக்க முடியலையே, முயற்சி செய்தும் முடிக்க முடியவில்லையே என்று ஏங்கி கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் அதிகம் இல்லாமையே நல்ல பலனை தரக்கூடிய ஒரு நல்ல வாரம் என்பதால் எதுலையும் நீங்க சுறுசுறுப்பா இறங்கி அந்த காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். இன்னும் சில மிகச்சில ஒரு குறிப்பான ஒரு நடுத்தர வயசுக்கு மேல இருக்கிற கல்லூரி படிப்புல இருக்கிற குழந்தைகளை கொண்டவர்களுக்கு பிள்ளைகளால வந்து ஒரு மிகச்சிறந்த நல்ல பேரு, ஒரு நல்ல சந்தோஷமும் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பிள்ளைகள் கல்லூரி பள்ளியில ஏதாவது ஒரு நற்பெயரோ ஒரு நல்ல விஷயத்தையோ செய்துட்டு வருவாங்க. யாராவது கூப்பிட்டு உங்க பிள்ளை வந்து இப்படிலாம் பண்ணா நல்லா சாதிச்சான், நல்ல விதமாக பண்ணா, அந்த மாதிரி ஒரு பிள்ளை பெற்றதுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா தவம் இருந்திருக்கணும் அப்படின்னு பிள்ளைகள் விஷயத்தினால ஒரு பூரிப்பை அடையக்கூடிய ஒரு மன சந்தோஷமான ஒரு அமைப்புகளையும் பெறுவீர்கள். இன்னும் சிலருக்கு வந்து அந்த பேரன் பேத்தி எடுக்கிற அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு திருமணமான குழந்தைகளுக்கு வந்து தாமதமான புத்திரபாக்கியம் இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் தூர இடங்கள்ல இருந்து வரும். வெகு தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள்கிட்ட நல்ல செய்திகள் இருக்கும். ஆகவே மொத்தத்தில் அதிர்ஷ்டம் இது வரைக்கும் கொஞ்சம் சில பேருக்கு அதிர்ஷ்டம் விலகி போயிருந்தது. இந்த விலகி போயிருந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களை வந்து தேடி வந்து ஒட்டி கொள்கின்ற ஒரு வாரமாக தனுசு ராசிக்கு இந்த வாரம் இருக்கும்.